baakiyalakshmiயில் கோபியோட கேரக்டர் வெரி வெரி பேட் அப்படின்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். baakiyalakshmiயில் அங்க ராதிகா அனுப்புன டிவோர்ஸ் நோட்டீஸை பார்த்துட்டு கோபிக்கு அப்படியே லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு. பதறாரு, கதறாரு. அதை பார்த்துட்டு ஈஸ்வரி சொல்றாங்க, டேய் கோபி, அவ கிடக்குறாடா, அவ டைவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டா நீ எதுக்கு பயந்துக்கிற? உனக்கு யாரு இல்லையா? நான் உன் அம்மா இருக்கிறேன், உன் பொண்டாட்டி பாக்யா இருக்கா, உன் பசங்க மூணு பேரும் மலை மாதிரி இருக்காங்க. அவ அனுப்புன இந்த நோட்டீஸுக்கு போய் இப்படி பயந்துட்டு இருக்கியே, நீயும் பயப்படாதடா, நீயும் திருப்பி ஒரு வக்கீல் மூலமா ஒரு பதில் நோட்டீஸ் அனுப்பு, எனக்கும் டைவர்ஸ் வாங்கிக்கிறதுக்கு சம்மதம் தான்னு. அப்புறம் தன்னால அவளே அவளோட வழிக்கு வருவான். இதெல்லாம் சும்மா உனக்கு பாவலா காட்டுறதுக்காக அவ சும்மா நடிக்கிறதுக்கு வேண்டி அனுப்பிச்சிருக்காடா உன்னை பயமுறுத்துறதுக்கு. இதை நம்பிட்டு நீ சீரியஸா எடுத்துட்டு உன் உடம்ப கெடுத்துக்காதடா கோபி அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. அப்ப கோபி சொல்றாரு, அம்மா இல்லம்மா இல்ல, Radhika is a strong woman, அவ நினைச்ச காரியத்தை முடிச்சே தீருவா, அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவ என்னை மிரட்டுறதுக்காக இந்த நோட்டீஸ் அனுப்பலாமா, ஒரு முடிவு உறுதியா எடுத்துட்டா, அவ என்னை விட்டு பிரிஞ்சிடறேன்னு, அதனாலதான் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கா, நான் இப்பவே போய் ராதிகாவை பார்த்து பேசிட்டு வரேம்மா அப்படின்னு சொன்ன உடனே, போடா கோபி போ, அங்க போய் நல்லா அவ ஆத்தா கிட்டையும் அவ மகா கிட்டையும் நல்லா வாங்கி கட்டிட்டு வா, நீ போனா மட்டும் என்ன ராதிகா மரியாதை கொடுத்து நடு வீட்டுல உட்கார வச்சு நான் டைவர்ஸ் நோட்டீஸை திருப்பி வாபஸ் வாங்கிக்கிறேன்னு பதிலா சொல்ல போறா, கண்டிப்பா அது நடக்காதுடா கோபி, அதனால நான் சொல்றபடி நீ செய். பதிலுக்கு சரி நானும் உன்னை டைவர்ஸ் பண்றேன்னு ஒரு நல்ல லாயரை வச்சுட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் நம்மளும் அனுப்பலாம், நீ ஒண்ணு மட்டும் பண்ணுடா கோபி, பேசாம இங்கேயே இரு, மத்தது எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி செழியன் கிட்ட சொல்றாங்க. டேய் செழியா, உனக்கு தெரிஞ்ச லாயர் யாராவது இருந்தா உடனே இப்பவே ஃபோன் பண்ணுடா, உன் அப்பாவும் அந்த ராதிகாவுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டேய் கோபி, நீ இந்த நோட்டீஸ்ல கையெழுத்து போட்டு பதில் நோட்டீஸ் அனுப்பிச்சிடு, சரி நான் ஒத்துக்கிறேன் டைவர்ஸ்க்குன்னு, வேற ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. அதுக்கு மறுக்கிறாரு கோபி. அம்மா இல்லம்மா இல்ல, ராதிகா இல்லாம என்னால வாழவே முடியாது, எதுக்கும் நான் இன்னொரு டைம் அவகிட்ட போன்லயாவது பேசுறேன், ஏன்னா அவ மனப்பூர்வமா தான் இந்த முடிவு எடுத்திருக்காளாங்கிறது எனக்கு முதல்ல தெரியணும், அதுக்கப்புறம் தான் நான் இதுல கையெழுத்து போடுறது லாயரை பார்க்கறது எல்லாம் பண்ண முடியும். ஏன்னா அவ வேற யாராவதோட கம்பல்ஷனுக்காகவோ இல்ல மற்றவங்க நல்லா இருக்கட்டும்னு ஒரு நல்ல எண்ணத்துக்காகவோ அவ இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பாளோன்னு எனக்கு தோணுது, எதுவும் அவகிட்ட மனம் விட்டு பேசிட்டு தாமா முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு கோபி. உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, நீ திருந்தவே மாட்டடா கோபி, எப்பவுமே ராதிகா ராதிகான்னு அவளவே நினைச்சு உருகி உருகி கடைசியில உன் உடம்பு என்னத்துக்காக போகுதுன்னு பாரு, எங்களுக்கு அவ எல்லாத்த விட உன் உடம்பு தாண்டா முக்கியம், அதனால நீ நான் சொல்றபடி கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஈஸ்வரி. உடனே கோபி சொல்றாரு, அம்மா ப்ளீஸ்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்ன தனியா விடுங்க, நான் இப்ப ராதிகா கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவுக்கு ஃபோன் பண்றாரு. அங்க ராதிகா வீட்டில் இருக்கிற ராதிகா ஃபோனை அட்டன் பண்ணாம உள்ள கிச்சன்ல ஏதோ பிஸியா இருக்காங்க. அந்த சமயம் பார்த்துட்டு கமலா ஃபோனை எடுத்து பேசுறாங்க.
ஆ சொல்லுங்க மாப்பிள்ள என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமலா கேட்குறாங்க. உடனே கோபியும், அத்தை ராதிகா இல்லையா? நான் வீட்டுக்கு வந்தேன், என்னை ராதிகா கிட்ட பேச அனுமதிக்காம அவங்க வெளியில போயிட்டான்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டீங்க. சரி அத்தை, நான் இப்போ ஃபோன்லையாவது ராதிகா கிட்ட பேசுகிறேன், அவகிட்ட கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு கோபி. உடனே கமலாவும், மாப்பிள்ள முடியாது மாப்பிள்ள, அவ இங்கே ஃபோனை வச்சுட்டு எங்கேயோ வெளியில போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கமலா சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே கிச்சனில் சமைச்சிட்டு இருந்த ராதிகா அங்கே ஹாலுக்கு வந்து கேட்குறாங்க. உடனே கமலா சொல்கிறாங்க ராதிகா கிட்ட, ஏய் ராதிகா, உனக்கு தான் கோபி மாப்பிள்ளை வேண்டான்னு சொல்லி முடிவு எடுத்துட்டே இல்லை, அதுக்கப்புறம் என்ன, நான் என்ன பேசினா உனக்கு என்ன, நீ போய் சமைக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் கமலா கோபி கிட்ட தொடர்ந்து பேசுகிறாங்க. அப்போ கோபி கிட்ட கமலா சொல்கிறாங்க, மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள திடீர்னு இப்படியெல்லாம் காலையில் நீங்கள் பாட்டுக்கு ஓடி வர்றீங்க, அதுதான் நான் சொன்னதுக்கப்புறமும் மறுபடியும் திரும்ப திரும்ப எதுக்கு ராதிகா கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம் என்கிட்டயே சொல்லுங்க, நான் வேணா ராதிகா கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமலா சொல்கிறாங்க. உடனே கோபி சொல்கிறாரு, அத்தை ப்ளீஸ் அத்தை எனக்கு ராதிகா கிட்ட கொடுங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் நான் ராதிகா கிட்ட மனம் விட்டு பேசினா அவன் மனசில் என்ன இருக்குங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கமலா சொல்கிறாங்க, ஏன் மாப்பிள்ள ஏன் என் பொண்ணு வழிய வழிய நீங்கள் உடம்பு சரியில்லாதப்ப உங்ககிட்ட பார்க்க வர்றதும் உங்களை கூட பேச நினைக்கிறதையும் உங்கள் அம்மாவும் உங்கள் பசங்களும் தடுத்தாங்கல்ல, அப்போ அவன் மனசு எவ்வளவு காயப்பட்டிருக்கும், அதான் மாதிரி தான் இதுவும். நான் இப்போ என் பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்கு உங்களை அனுமதிக்க மாட்டேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க, ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தால் என்கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா நான் ஃபோனை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கமலா. உடனே கோபி சொல்கிறாரு, அத்தை அத்தை ப்ளீஸ் வச்சிடாதீங்க, சரி உங்ககிட்டயே நான் சொல்லிடுறேன், ராதிகா டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கா, இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே கமலா சொல்கிறாங்க, ஆ ஆ தெரியும், நேற்று நாங்கள் எல்லாருமா போய் தான் ஒரு நல்ல லாயராக பார்த்து நோட்டீஸ் அனுப்புறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு கமலா சொல்கிறாங்க. உடனே கோபி, அத்தை நீங்கள் தெரிஞ்சிருந்தும் எப்படி அத்தை ராதிகாவுக்கு இதை நோட்டீஸ் அனுப்புறதுக்கு சம்மதிச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு கோபி. உடனே கமலா சொல்கிறாங்க, வேற என்ன மாப்பிள்ளை பண்ண சொல்கிறீங்க, உங்களுக்கு தான் அவங்க அம்மா பெருசு உங்கள் புள்ள பெருசுன்னு அங்கே போய் உட்காந்துருக்கீங்க, என் புள்ள சரி அப்படியாவது உங்கள் கூட அங்கேயாவது வந்து வாழலான்னு உங்களுக்கு பின்னாடியே துரத்திக்கிட்டே வந்தா, ஆனால் நீங்கள் என்னமோ கொண்டாட்டிங்கிறவ காலில் போடுற செருப்பு மாதிரின்னு நினச்சிட்டீங்களோ என்னவோ, அவளை வேண்டான்னு சொல்லிட்டு கழட்டி விடுறதுக்கும் தேவைனா சேர்த்திக்கிறதுக்கும் என்ன மாப்பிள்ளை பழக்கம் இது? இது வரைக்கும் என் புள்ள ரெண்டு மூணு மாசமா அங்கே போக இங்கே போக என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் பாவம் அவன் ரொம்ப திணறிட்டு இருந்தா. இப்போ நல்லதோ கெட்டதோ ஒரு உறுதியான முடிவு அவளாக எடுத்துட்டா. பரவாயில்ல மாப்பிள்ள, அவ சந்தோஷமா அவ முடிவுலையாவது உறுதியாக இருக்கட்டும், அதுவே எங்களுக்கும் சந்தோஷம்.
ஏற்கனவே அவள் முதல் கல்யாணம் நாங்கள் கம்பல் பண்ணி பண்ணி வச்சது, அது அப்படி ஆயிடுச்சு. ரெண்டாவது உங்களையும் அப்படி தான் நாங்கள் பிடிவாதமாக அவகிட்ட வற்புறுத்தி எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருப்பாங்கன்னு நினச்சி உங்களையும் கல்யாணம் பண்ணி வச்சோம், அதுவும் இப்படி ஆயிடுச்சு. அதனால் என் பிள்ளைகிட்ட இப்போதைக்கு நான் எதுவுமே ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரி இல்லை. நானே சொன்னாலும் அவள் கேட்கக்கூடிய கட்டத்தை எல்லாம் தாண்டிட்டா மாப்பிள்ள. ஏன்னா அவள் வாழ்க்கையில் நிறைய துரோகங்களை பார்த்து பார்த்து பட்டு பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டா. இனிமேல் அந்த முடிவை மாற்ற சொல்லி நான் எப்படி சொல்ல முடியும்? அவள் விருப்பம் அது டிவோர்ஸ் பண்ணுறது, அது சரின்னு தான் எனக்கும் படுது. என் மகன் சந்துரு கூட கேட்டுட்டு ஆ டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் சப்போர்ட்டாக தான் ராதிகாவுக்கு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே கோபி சொல்கிறாரு கமலா கிட்ட, அத்தை ராதிகா இல்லாமல் என்னோட உயிரோட வாழவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் மாப்பிள்ள ஏன் இப்படியெல்லாம் பொய் பேசுகிறீங்க? அப்போ இப்படி தான் சொல்லிட்டு ராதிகாவை ஏமாற்றி கல்யாணம் பண்ணீங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் இங்கே உங்கள் அம்மா உங்கள் பாக்யான்னு அங்கே போனதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வாயாலேயே என் மகளை என்ன பேச்சு பேசுனீங்க, உன் முகத்தில் முழிக்கிறக்கே எனக்கு பிடிக்கலன்னு எல்லாம் பேசுனீங்கல்ல, எப்படி இப்படி ஒரு பச்சோந்தி மாதிரி நிறம் மாறுறதுக்கு உங்களால் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கமலா கேட்குறாங்க. உடனே கோபி சொல்கிறாரு, அத்தை நான் சாரி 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 எல்லாமே நான் பண்ணினது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க. நான் ராதிகா காலில் வேணாலும் விழுகிறதுக்கு தயாராக இருக்கேன், ஆனால் இந்த டைவர்ஸ் நோட்டீஸ் மட்டும் தயவு செஞ்சு வாபஸ் வாங்கிக்க சொல்லுங்கள், எனக்கு டைவர்ஸ் பண்ணுறதுல உடன்பாடே கிடையாது அப்படி கோபி சொன்ன உடனே கமலா சொல்கிறாங்க, மாப்பிள்ள உங்களுக்கு வேணா உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் என் பொண்ணு ராதிகா உறுதியாக முடிவு எடுத்துட்டா, அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே கோபி சொல்கிறாரு, அத்தை உங்களுக்கே தெரியும் இந்த சொசைட்டியில் ஒரு கணவன் இல்லாமல் பெண்கள் எத்தனை கஷ்டப்படுறாங்கன்னு, ராதிகாவோட நிலைமையும் அப்படி ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே கமலா சொல்கிறாங்க, என்ன மாப்பிள்ள பேசுகிறீங்க, டிவோர்ஸ் பண்ணிட்டு என் பிள்ளைய இப்படியே நான் வச்சிருக்கிறதுக்கு நான் ஒன்றும் பைத்தியக்காரி கிடையாது. என்ன ரெண்டு வருஷம் தானே உங்கள் கூட வாழ்ந்தா, அதை கனவா நினச்சி அவளை தூக்கி எறிய சொல்லிட்டு உங்களை மறந்துட்டு நாங்கள் அடுத்தது இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம் ராதிகாவுக்கு. அதுக்கான மாப்பிள்ளை பார்க்குற வேலையை கூட என் மகன் சந்துரு அங்கே பாம்பேலேயே பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ கூட ஒரு வரன், ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன், அவரும் ஏற்கனவே ரெண்டு கல்யாணமானவர், நல்ல மனுஷரான், அவருக்கு குழந்தை கூட இருக்கா, அவரை பார்த்து பேசிட்டு தான் இருக்கான். அதனால் ராதிகாவுக்கு ஏற்கனவே அவரை பேசி முடிக்கிற நிலமையில தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒன்றும் ராதிகாவை பற்றி ராதிகாவோட எதிர்காலத்தை பற்றியும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். அவளோட வாழ்க்கையையும் அவள் பொண்ணு மயூரியோட வாழ்க்கையையும் பார்த்துக்கிறதுக்கு அவளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவளோட அம்மாவா அண்ணனா எங்களுக்கும் ஓரளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவளுக்கு ஒரு அறிவுரை சொல்லி அவளோட நான் வாழ்க்கையை நல்ல முறைக்கு அமைச்சு தர தெரியும். ஆனால் உங்களை மாதிரி ஒரு துரோகி மட்டும் இன்னொருக்கா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவே மாட்டோம், அதில் உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இந்த வார்த்தையை கேட்ட உடனே ராதிகாவுக்கு மறுபடியும் மூணாவது கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களா அப்படின்னு உடனே, அத்தை என்ன அத்தை சொல்கிறீங்க, நான் இப்போவே ராதிகாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. உடனே கமலா சொல்கிறாங்க, நீங்கள் நான் சொல்கிறது நம்பிக்கை இல்லைனா இதோ ராதிகாவே வந்துட்டா, அவகிட்ட கேட்டு பாருங்க, அவளுக்கு மூணாவது கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோமா இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு கமலா சொல்கிறாங்க. உடனே கோபி சொல்கிறாரு, அத்தை நான் இதை நம்ப மாட்டேன், ராதிகா வாயால் என்னை பிடிக்கல, நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன் மூணாவது, நீ டைவர்ஸ் பண்ணு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லுங்க, நான் எந்த பேச்சுமே கேட்காம டைவர்ஸ் நோட்டீஸில் கையெழுத்து போட்டுறேன், அதுக்கப்புறம் ராதிகாவை பார்க்கறதுக்கே நான் வரமாட்டேன், அவ யாரோ நான் யாரோன்னு இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு கேட்குறாரு. உடனே கமலா சொல்கிறாங்க, மாப்பிள்ள இந்தாங்க ராதிகாவே வந்துட்டா, ராதிகா இந்தா உன் வாயாலேயே சொல்லு, நீ அடுத்தது அந்த பாம்பேல பார்த்துருக்கிற ஒரு பிஸ்னஸ் மேனை கல்யாணம் பண்ணிக்கத்தானே போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கமலா. உடனே ராதிகாவும் சொல்கிறாங்க, ஆ கோபி சொல்லுங்கள், நான் தான் ராதிகா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் எங்கள் அம்மா சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் அடுத்தது ஒரு மேரேஜ் பண்ணிக்க தான் போகிறேன், அவர் உங்களை மாதிரி ஒரு துரோகியாக இல்லையா, அவரை பற்றி நல்லா விசாரிச்சிட்டோம், நீங்கள் ஏமாத்தின மாதிரி ஏமாத்துறதெல்லாம் கிடையாது அவர்கிட்ட, அதனால் நான் அவரை கல்யாணம் தான் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே கோபிக்கு சரியான கோபம் வந்து ராதிகாவை திட்டுறாரு. ஏய் ராதிகா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, உன் புருஷன் குத்துக்கல்லு மாதிரி நான் இங்கே உயிரோடு இருக்கும் பொழுது வெக்கமே இல்லாமல் என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு நீ இன்னொரு புருஷனை கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோபப்படுறாரு கோபி. உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஏன் கோபி நீங்கள் பண்ணலையா, குத்துக்கல்லு மாதிரி உங்கள் மனைவி பாக்யா உயிரோடு இருக்கும் பொழுது என்ன கல்யாணம் பண்ணலையா? ஆனால் உங்களை விட துரோகி யாரும் இருக்க மாட்டாங்க, ஏன்னா அவர் உண்மையிலேயே சொல்லி தான் கல்யாணம் பண்ணுறாரு, அவருக்கு மனைவி இல்லை அப்படின்னு. அதே மாதிரி உன்னை எனக்கு நீ பண்ணின துரோகத்தினால புருஷனாக ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உன்னை விவாகரத்து பண்ணிட்டு தான் நான் அவரை கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டேன், அதனால் எனக்கு ஒன்றும் வெக்கமே இல்லை, நீ பண்ணின துரோகத்தை விட வேற எந்த துரோகமே இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராதிகா. உடனே கோபி சொல்கிறாரு, ஏ ராதிகா என்ன பேசுகிற, நீ டிவோர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிடுவியா, பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கோபப்படுறாரு. உடனே ராதிகா சொல்கிறாங்க, டேய் நான் அப்படி தாண்டா பண்ண போகிறேன், ஏன்னா நீ பண்ணினது தப்பில்லைன்னா நான் பண்ணுறதும் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, டேய் வெயிடா ஃபோனை முதல்ல அப்படின்னு ஒருமையில் திட்டிட்டு ராதிகா ஃபோனை கீழே வச்சிடுறாங்க. உடனே கமலா கிட்ட ராதிகா சொல்கிறாங்க, எப்படிம்மா கோபிக்கு அவர் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு குற்ற உணர்ச்சி அவருக்கே புரிய வைக்கிறதுக்காகத்தான் நான் இப்படி ஒரு பொய் சொன்னேன்னு ராதிகா சொல்கிறாங்க.